மாணவர்கள், புதிதாக சேரக்கூடிய மாணவர்கள், மாணவருடைய பெற்றோர்கள், இன்னைக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாலை பொழுது. நம்ம வந்து வைராவிகுளத்தில் ஏதாவது ஒரு விளையாட்டு நம்ம எல்லாரும் விளையாடுறோம். எப்போதுமே வந்து செல்ஃப் நேரத்தை போக்கிடுறோம். ஒரு உடல் உழைப்பை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு விளையாட்டுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக விளையாடணும். அந்த ஒரு விளையாட்டுமே வந்து என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழக பாரம்பரியமான வீர விளையாட்டு நம்முடைய சிலம்பக்கலை. உண்மையிலே ஒரு 50 பேர் நிற்க கூட்டத்தில் வந்து ஒரு சிலம்பம் சுற்றி காமிக்கிறது ஒரு தனி கெத்து, அப்படிதானே? எனக்கே ஆசையாக இருந்துச்சு. இன்னைக்கு இவங்கெல்லாம் இவன் வந்து ஒன்றாவது படிக்கான், அவன் சுற்றி பார்க்கும்போது எனக்கே அப்படி உள்ள ஒரு புல்லரிச்சு. அப்படி ஒரு சிலம்ப பயிற்சி வகுப்பு வந்து நம்முடைய வைராவி உலகத்தில் நடைபெற இருக்கிறது. அதுக்கு வந்து வேழம் பயிற்சி பாசறை அவங்க தான் நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. உண்மையிலேயே வந்து அவங்கள நான் மனதார பாராட்டுறேன். ஏன்னா அவங்களுடைய ரெகுலர் கிளாஸ் வந்து மன்னார் கோயிலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு தொடர்ந்து. நம்மளுடைய வைராவிகுளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இப்போ ஒரு 6 மாத காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட் தான். 6 மாசத்துல வந்து அவங்கள எந்த அளவுக்கு வந்து போட்டிக்கு தயார் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஆசிரியர் நம்முடைய அன்பு சகோதரர் முத்துராம் வந்து நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர். மாணவர்களை வந்து நல்ல விதமாக மோட்டிவேட் பண்ணி கண்டிப்பாக வந்து அவங்கள போட்டிக்கு கூட்டிகிட்டு போய் என்னால் வந்து ஜெயிச்சு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு சொன்னார். நான் கூட ஒரு சரி நம்ம புதுசாக இப்போ தானே ஆரம்பிக்க அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணேன். நான் உண்மையிலேயே ஆரம்பித்து ஒரு 6 மாத காலம்
அவங்களுக்கு இடம் கொடுத்துருவேன். தாராளமாக சனி ஞாயிறு பயிற்சி வகுப்புகள் நடக்கட்டும், என்னுடைய முழு ஒத்துழைப்பு அதை கொண்டு எந்த இடையூறும் இல்லாமல் மாணவ மாணவிகள் பயிலுவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த வேழம் பயிற்சி பாசறையுடைய சிலம்பம் மற்றும் யோகா என்னுடைய சகோதரர் திரு பாபநாசம் அவர்களுக்கும் அதை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சகோதரர் முத்துராம் அவர்களுக்கும் அவருடைய வேழம் பயிற்சி பாசறை குழுவினர் அத்தனை பேருக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.